ஆனா I I I must கோன்னு அடிக்கலாம். கரெக்டா?
I must go. Have to go.
நான் போக வேண்டி இருந்தது. Careful careful.
I had to go.
I had to go.
I had to go.
Beautiful. இந்த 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 அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்களை அடுத்த லெவலுக்கு தூக்கிட்டு போகும். தைரியமா நீங்க போய் இறங்கலாம். எந்த புக் இங்கிலீஷ் புக் எடுத்து படிச்சு அது ஃபுல்லா கொண்டு போயிடலாம். நான் போயிருக்க வேண்டும். Big one. நான் போயிருப்பேன் போடுங்க ஃபர்ஸ்ட். நான் போயிருப்பேன் ஃபர்ஸ்ட் போடுங்க போடுங்க. அதுல இருந்து அது ஈஸியா கொண்டு வரலாம்.
I will be. I will be.
No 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 first அது நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எதுக்கு பிஎல்?
நான் போயிருப்பேன்.
I I have gone, sir.
I will have. I will have gone.
Beautiful. அவ்வளவுதான். இந்த பாத்தீங்களா, ஒண்ணும் கிடையாது.
I will have gone.
நான் போயிருக்க வேண்டிய என்ன தெரியுதா? ஐ இந்த நல்லா பாருங்க. வேண்டும் இருக்கா? வேண்டுமா போடுவீங்களா? I should. நல்லா பாருங்க.
I should have gone.
அவ்வளவுதான். நான் போய் இருக்க வேண்டும்.
Wait.
போய் இருக்க வேண்டும். வா வில்ல தூக்கிட்டு ஷுட்ட போட்டீங்களா? நான் போயிருப்பேன், நான் போயிருக்க வேண்டும். முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? பாருங்க. நான் போய் இப்ப வந்து I should have gone or I must have gone. வா வந்துருச்சா? அவ்வளவு இது. நான் போவது வழக்கம் அடிங்க. நான் போவது வழக்கம்.
I go.
I used to go.
Used to go, I used to go.
I used to go.
So இதுதான் போவது வழக்கம் வந்து I would கோன்னு ஒண்ணா வரும். நச்சுன்னு நச்சுன்னு. நான் போவேன், நான் போவேன்.
I would
I may go.
I will go.
I will go. I will go.
அடிக்கலாமா? I will go அடிக்கலாம்.
I will
I shall go அடிக்கலாமா? அடிக்கலாம், அடிக்கலாம்.
Empa.
நான் நான் போனேன் இங்க அடிக்கலாமா? நான் போனேன். சீக்கிரம் சீக்கிரம்.
I went. I went.
I I I went to go.
I will I I did go அடிக்கலாமா? அடிக்கலாமா? I did go.
அடிக்கலாம் sir.
உடைச்சிட்டீங்கன்னா வந்துடும். நான் போக முடியும், நான் போக முடியும்.
I did
I can go.
I can go.
can go.
I can go. நான் போக முடிந்தது, நான் போக முடிந்தது.
I am able to go. I could go.
I go. I could go.
I could go.
go.
Okay, நான் போகலாம்,
I
I may go.
I go.
I may go.
நான் போக வேண்டும்.
I should go.
I must go. I should go.
Should go.
Must use பண்ணிக்கிங்க, எது வேணாலும் use I should go.
I should go, sir.
நான் போகக்கூடாது.
I shouldn't go.
I shouldn't go.
I should not go. அவ்வளவுதான், அவ்வளவுதான். நான் போகக்கூடாது. ஓகே, பிக் அண்ட் சூஸ் பண்றேன். டைம் ஒரு இது பாருங்க. நான் போக வேண்டி இருக்கலாம். நச்சுன்னு கொண்டு வாங்க பார்ப்போம். நான் போக வேண்டி இருக்கலாம் இருக்கு, வேண்டி இருக்கு. வா, எப்படி ஈஸியா கொண்டு வரலாம் பாருங்க. நான் பாருங்க, வேண்டி இருக்கலாம்.
I may have
வேண்டினா இப்ப மஸ்டுக்கு பதில் have to use பண்ணிக்கலாம் இல்லையா? அது வச்சு இருக்கலாம். மேவை I may
I should have gone, sir.
I may have to go.
May have have to
Have to go.
Go.
நான் போக
go. I may I may have to
No, gone.
பாருங்க, போக வேண்டி இருக்கலாம்.
go.
நான் போக வேண்டி இருக்கலாம்.
I may have to go.
என்ன மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இதே I might have to go அடிக்கலாமா? I might have to go ரெண்டும் ஒண்ணுதான்.
Might have to go.
இது இன்னும் Chance போல இது குறைச்சு. நான் போயிருக்க வேண்டும்.
I
I
I should have to.
should have to
I should have to go.
இல்ல இப்பதான் பார்த்தோம். Should have gone,
I should have to go, sir.
have gone.
should have gone, must have gone போடுங்க.
Gone. Sorry.
இப்பதான் பார்த்தோம்.
சார் அது அது உள்ள போய் பாஸ்வேர்ட் எல்லாம் போட்டு போகணும். டக்குன்னு சார்ஜ் போயிட்டு நான் கொடுங்க.
ஓகே,
கொண்டாங்க கொண்டாங்க.
நான் போயிருக்க முடியும்.
I could go. இல்ல இல்ல.
I could have. I could have.
I could have போயிருக்க.
I,
I could have gone.
I will have gone.
போய் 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 I could have gone.
mm, I could have gone.
நான் நான் நிச்சயமாக, இது நான் போகிறேன் சொல்லு, நான் நிச்சயமாக போகிறேன்.
I will go.
I I,
I will surely go.
I am going. I am going.
Definitely, I I
ஒண்ணும் இல்ல, நிச்சயமாக போகிறேன்.
I am
I certainly go. நீங்க எப்படி வேணாலும் போடுங்க.
I go.
Surely go.
Certainly.
I surely go. நான் அடிக்கடி போகிறேன்.
I used to go.
often. I often.
அடி அடிச்சாங்க பாருங்க.
I often go.
Often, often அடிக்கலாம். ஃப்ரீக்வென்ட்லின்னு ஒண்ணு இருக்கு. வருஷத்துக்கு நூறு வாட்டி போனா ஃப்ரீக்வென்ட்லி, வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி போ, இரநூறு வாட்டி போங்க ஆஃபன். அது நான் எப்போதும் போகிறேன்.
I always go.
Always.
Always go.
பாருங்க, இந்த கோ வச்சு என்ன விளையாடுறோம் பாருங்க, என்ன விளையாடுற பாருங்க. நான் அரிதாகவே போகிறேன்.
I rarely go.
I rarely go.
Rarely. I rarely go.
அருமையா. அதுக்கு அடுத்ததுதான் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு கத்துக்க போறீங்க. நிறைய பேர் கத்துக்கலாம், சில பேருக்கு தெரியலாம். நான் மிகவும் அரிதாகவே போகிறேன்.
Very rare.
இல்ல, ஒரே வார்த்தையில சொல்லணும்.
Mhm.
எஸ்ல ஆரம்பிக்க யாருக்கா தெரியுமா?
Hardly. Hardly.
Hardly இன்னும் இன்னும் குறைச்சது, ஹார்ட்லியோட குறைச்சது.
Certainly, sir.
Seldom. I seldom go.
Seldom.
நான் போவதே இல்லை.
I never go.
Beautiful, beautiful. நான் போய் கொண்டிருக்கலாம் பாருங்க. கொண்ட வருது, கலாம் வருது பாருங்க. வா, அப்படியே அடிங்க. உங்களுக்கு உள்ள நாலேஜ் எல்லாம் எடுத்து போட்டு இறக்கி எடுத்து ஃபிட் பண்ணுங்க, வந்துரும். கொண்டு இருக்கலாம்.
I may have been going.
O O
I
I may have been
ஓ கொண்டு கொண்ட இருக்கு, கொண்ட இருக்கு.
கொண்டிருக்கலாம்.
கொண்ட இருந்தா நிச்சயம் கோயிங் வரும். கொண்ட இருக்கு,
going, sir.
will.
Maybe going. Para அதேங்க.
I may be.
ரைட். ஐ அதுதான் I might be going.
May.
என்ன இது புரியுதுங்களா? எப்படி கொண்டு வரோம் பாத்தீங்களா? எங்க அப்பா தமிழ் உயிர். நான் போக விரும்புகிறேன். பாருங்க, அடிங்க அடிங்க.
I want to go. I
I wish
I like to go.
want to go.
to go. I wish to
அவ்வளவு ரொம்ப சிம்பிளா
I wish to go.
go.
அவ்வளவு அடிச்சாரு பாருங்க, அடிச்சாரு பாருங்க.
I want to go.
அ- அவ்வளவுதானுங்க, அவ்வளவுதான். So I like to go அடிக்கிறீங்களா?
I like.
I like to go அடிங்க அடிங்க.
I wish to go.
I wish to go அடிக்கலாம் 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 அடிக்கலாம். ஏன் தெரியுங்களா? அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இது. நீங்க வந்து இதுல ஒர்க் பண்ணணும். நம்ம ஆறு மணி நேரம் இப்ப உள்ள போற அஞ்சரை மணி நேரம் முடிஞ்சிருக்கு. நம்ம உள்ள போய் எது வேணுமோ அதான் பார்க்கணும். நான் போவேன் அப்படின்னா நினைப்பெல்லாம் சொல்ல
I definitely go.
I will go.
நான் போவேன்
Definitely go.
I will go.
De- I I
இல்ல நான் போவேன் நான் போவேன்
I will go.
definitely I,
I will go.
ஆஹ் இந்த இடத்துல I shall கோவும் போடலாம். பர்சன்டேஜ் வித்தியாசம் அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இந்த இடத்துல I would கோவும் போடலாம். எப்ப போடுவீங்க I would go? நான் போவது வழக்கத்தை தாண்டி நான் போவேன்னு இருக்கு. இப்ப I will go அப்படிங்கிறீங்க. உங்க ஃப்ரெண்ட் கிட்ட பேசுறீங்க, will you go to the movie tonight? I will go to the movie டுநைட்ங்கிறீங்க. உங்க இன்னொரு ஃப்ரெண்ட் வர்றாங்க, அந்த ஃப்ரெண்டு கிட்ட என்னப்பா பேசுறேன்னு சொன்னா I told I would go to the movie அப்படின்னு. சோ நடக்க போறத நேர்முகமா இல்லாம இன்டைரக்டா சொன்னா I would go. எல்லாமே இதுதான். நான் போவது வழக்கம்.
I used to go.
I used to go.
ஆஹ் இந்த இடத்துல அடிக்கலாமா? I would go அடிக்கலாமா? பாஸ்ட்லயும் அந்த போவது வழக்கம் தான் இங்கேயும் இருக்கு.
I would use to go.
நான் போக முயற்சிக்கிறேன்.
I try.
I
Try to go.
Try to.
try to go. I try to.
I try to go.
நான் எ- அது எப்படி கொண்டு வரேன் பாருங்க.
Go.
அந்த கோவையும் இதையும் வச்சுட்டு கட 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 கடன்னு அடிக்கிறோம் பாருங்க. கட கட கடன்னு அடிக்கிறோம் பாருங்க. நான் போய் கொண்டிருக்கிறேன்.
I am.
I am going.
அப்பா எவ்வளவு ஈஸி இல்ல, எவ்வளவு ஈஸி பாருங்க. நான் போய் கொண்டிருந்தேன்.
I was gone.
I was going. I was going.
வா, ஐயோ வெரி நைஸ். நம்ம ஐடியாவே இதான். எ, கொஞ்சம் அந்த மியூட் பண்ணிக்கிங்க ப்ளீஸ், மியூட் பண்ணிக்கிங்க. இருபத்தி நாலு நிமிஷம் தான். அப்படி அப்படி ஓடி போவோம், அவ்வளவு ஃபாஸ்டா ஓடி போவோம். நீங்க நான் போயிருந்தேன்.
I had I had
I was gone.
ah, ah, ah,
gone.
I
ah, ah, ah,
I
had gone.
Ah.
had.
I had gone.
I had gone.
என்னப்பா? நான் போய்க்கொண்டே இருந்தேன்.
I had been going.
I had been going.
I had been
I had been அவ்வளவுதான். இது உங்களுக்கு எல்லாமே ஒரு ரிவிஷன் தான் பக்க. நான் போய் கொண்டிருப்பேன்.
I will have been.
I will go.
O
போய்க் கொண்டு
Will
I will be going.
இருப்பேன்.
I will be going.
be going. I'll be going.
I
என்ன அருமையா சொல்ல, I will be going. என்ன அருமை பாருங்க. நான் போய் கொண்டிருக்க வேண்டும். சூப்பரா இருக்கு பாருங்க.
Will have to
Will have to, will have to போய் கொண்டிருக்க வேண்டும்.
I will I will have return.
go.
Will have to. நான் பாருங்க, கொண்ட இருக்கு, கொண்ட
Go. Go.
Have gone, sir.
கொண்ட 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 இருக்கு.
I will have gone.
I will have to, I have to
Going. I will have to going.
Have to.
be.
I will have to be going.
போய் கொண்ட இருக்கு, கொண்ட இருக்கு. Be going. I will have to be going. செம்ம வார்த்தை அது. நான் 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 தற்போது போய் கொண்டிருக்கிறேன்.
I'm going.
I am going now. I am going now. நான் போக வேண்டியிருக்கும்.
I will have to go.
Beautiful. என்ன அடி அது! யாரு சொன்னது? யாரு அது?
Sindhu.
Wow! நான் போக அப்படியே அவ்வளவு கோத்து சொல்லிட்டாப்ல பாருங்க. அப்படி கோத்து சொல்லிட்டாப்ல பாருங்க. So so good, so good. நான் போக விரும்புகிறேன்.
I like to go.
I wish to go. I wish to go.
நீங்க அதுல இது வந்து அடிக்கலாம்.
I want to go.
I wish to go.
நீ போனியா? நீ போனியா?
Did you go?
Have you gone?
Did you go?
O did you go? Did you go?
Did you go? Did you go?
அடிக்கணும்,
Did you go?
Okay.
அடிக்கணும், விடக்கூடாது. இந்த இடத்துல தான் அண்டர்ஸ்டாண்டிங்.
Oh,
நீ போயிருக்கியா? நீ போயிருக்கியா?
Have you gone?
Have you gone? Have you gone?
Have you gone?
Had you gone?
Have you gone? அது மாத்திடக்கூடாது, மாத்திடக்கூடாது.
போயிருக்கியா? Have
நான் நீ நம்ம எழுதுறதே எதுக்குங்க? இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதே எதுக்குங்க? அந்த இடத்துல வலிக்கிடக்கூடாது, அந்த இடத்துல தவிரக்கூடாது. நீ போயிருப்பியா? நீ போயிருப்பியா?
Will you be?
இல்ல இல்ல, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. நல்லா ஆரம்பிச்சிங்க, நல்லா ஆரம்பிச்சிங்க. Will you பியூட்டிஃபுல்லா ஆரம்பிச்சிங்க.
Will you? Will you be going?
have.
ஓ, நீங்க நல்லா ஆரம்பிச்சிங்க.
Will Will you have? Will you have? Will have? Will have you gone?
O, வில்ல வெல்ல will you have போடுங்க.
You have go.
Will have you gone? Sorry. Will have you gone? Uh,
Every one நான் திருப்பி மியூட் பண்றேன், அப்புறம் வர்றேன். முக்கியமானது, ஒரு பத்து நிமிஷம் தாக்கு பிடிங்க, பத்து நிமிஷம் தாக்கு பிடிங்க. இவ்வளவு தூரம் நம்ம அஞ்சரை மணி நேரம் கஷ்டப்பட்டதோட பலன். நீ போய்கொண்டே இருப்பாயா?
will have you been gone?
வில்ல மட்டும்தான் வெளில எடுக்கணும், புரியுதுங்களா?
Will you have you have been going?
வில்ல மட்டும் வில்ல மட்டும்தான் வெளில எடுக்கணும்.
Will you have
அப்புறம் யூவை உள்ள கொண்டு போயிட்டு will you have been going?
been going?
அப்பாடா.
Will you have been going?
நீ எப்போது போகிறாய்? நீ எப்ப போற? நீ எப்ப போற?
When will you go? When will you go?
O
When
When, when you
நீ எப்ப போற?
do you go? When do you go?
will you go?
When do
When do
When do you go?
you go?
you go?
டேங்க அப்பா, அவங்க சிந்துஜா மேம் போட்டு கலக்கி எடுக்கிறாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஐயா, எதுனாலும் ready.
Thank you, thank you, sir.
S, நீ எப்போது போய் கொண்டிருக்கிற? நீ எப்ப போயிட்டு இருக்க? நீ எப்ப போயிட்டு இருக்க?
When are you going?
அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவுதான் எனக்கு வேணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும். ஒரு கஷ்டமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இது ஷேர் பண்ற பக்காவா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் எடுத்துங்க, உருட்டி தள்ளுங்க. நீ எப்ப போயிருக்க, நீ எப்ப போயிருக்க,
When have you?
When have you gone?
When have you gone? அவ்வளவுதான், அது அவ்வளவுதான். இந்த இருபத்தி மூணு வார்த்தை தான் நம்ம பாடாப்படுத்துது. அது வந்து நம்மள மட்டும் இல்ல, மெயின் வெர்பையும் பாடாப்படுத்துது பாத்தீங்களா? அந்த இந்த இருபத்தி மூணு சப்போர்ட்டிங் வேர்பு மெயின் வேர்பை தீர்மானிக்குது. அப்புறம் கரெக்டா மெயின் வேர்பை யூஸ் பண்ணணும்னா கரெக்டான சப்போர்ட்டிங் வேர்பை நீங்க போட்டே ஆகணும். நீ எப்போது போய்கொண்டே இருக்கிறாய், ஒண்ணும் இல்ல, இது வந்து
When will you have? When have you gone?
when will
Will you?
Will
When will you
you
you have been
been going?
அவ்வளவுதான் going.
going?
அருமை அருமை.
When did you go?
நீ எப்ப போயிட்டு இருந்த, நீ எப்ப போயிட்டு இருந்த,
When were you?
When were when were you going?
Uh, when did?
When நீங்க அந்த வேற அவ்வளவுதான்.
Where are you going? When were you going?
Going.
இது பொதுவாவே கஷ்டமான எக்ஸசைஸ். ஆனா இந்த ஒரு நாலஞ்சு மணி நேரம் நீங்க ரொம்ப இதா போக்கஸ்டா இருந்திருந்தீங்கன்னா ஈஸியா. நீ எப்ப போயிருந்த, நீ எப்ப போயிருந்த,
When had you gone?
When, when had you gone? When had you,
When had you gone?
அவ்வளவுதான். நீங்க இங்கிலீஷ் படம்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா டென்ஸையும் பக்காவா யூஸ் பண்ணுவாங்க. நீ இது இது பாருங்க, நீ ஏன் போன, நீ ஏன் போன,
why did you go?
அப்பாடா. அந்த டிட் எல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணிட்டாலே போதும், பாதி கிணறு நம்ம தாண்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை. நீ ஏன் போயிருந்த, நீ ஏன் போயிருந்த,
Why have you gone?
When have you gone?
நீ ஏன் போயிருந்த?
Why had you gone?
What?
Why have you gone?
Yeah, why
Why?
why
Why,
all right. இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் முக்கியமானது மட்டும் பார்ப்போம். நீ ஏன் போவ, நீ ஏன் போவ?
Why will you go?
பியூட்டிஃபுல்லா கொண்டாங்க, முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில விஷயம் சொல்லிட்டு முடிக்கணும். நீ எங்க போன, நீ எங்க போன?
Where did you go?
Where did you go?
அப்பாடா. நம்ம இந்த இந்த ஃபைவ் டபிள்யூஸ் இதெல்லாம் லிஸ்ட் பண்றதே என்னன்னா, நீங்க எல்லாமே தமிழ்ல ஏதோ ஒரு சமயத்துல பேசிருப்பீங்க. இங்கிலீஷ்னு வர்றப்ப இந்த சப்போர்ட்டிங் வெர்ப் எல்லாம் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பேச ட்ரை பண்ணுவோம். அது தப்பான மூவு. அப்படி நீங்க பண்ணீங்கன்னாக்கா அப்படியே நம்ம சரிஞ்சு போற மாதிரி தான். நீ எங்க போயிட்டு இருந்த, நீ எங்க போயிட்டு இருந்த? பாருங்க, வடக்கு தமிழ்ல சொல்றேன், அது
Where have you gone?
Where are you going? Where are you? Where were you going?
Where have you gone?
where
Where were you going?
Where have you gone?
where where you going அப்படி கோத்துடணும். அது கோத்துடணும், தமிழுக்கு பக்கத்துல கொண்டு வச்சிடணும்.
Where were you gone? Okay.
நீங்க நினைச்சாலும் தமிழ்ல சொல்லுவீங்களா? நாளைக்கு சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்களா? நேத்து சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்களா? நினைச்சாலும் சொல்ல மாட்டீங்க. அதுக்கு பக்கத்துல போய் காலத்தை வைக்கணும். காலம் தான் எதையுமே தீர்மானிக்கும். நீங்க காலத்தை மாத்திட்டீங்கன்னா முடிஞ்சது, வேற மாதிரி அர்த்தம். நீ எங்க போயிருந்த, நீ எங்க போயிருந்த?
Where had you gone?
அப்பாடா, நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல ஹாலிவுட் மூவி ஆஸ்கார் வின் பண்ண டயலாக்கா வின் பண்ண படத்தை உட்கார்ந்து பாருங்க, எப்படி இருக்கும்னு பாருங்க. நீ போகிறாயா? நீ போறியா? நீ போறியா? நீ போறியா?
Do you go? Do you go?
Do you go?
அப்பாடா, அந்த கான்சியஸ்னஸ் வந்துட்டா போதும். நீ எங்க போற? நீ எங்க போற?
Where do you go?
Where do you go?
பாத்தீங்களா, வேர் will you go இல்லாம என்ன ஒரு மீனிங் பாருங்க. நீங்க பேசுறப்ப கரெக்டா போய் ஃபிட் ஆகும். நீ எப்படி போற?
How do you go?
How do you go?
நீ எப்ப போற?
When when will you, when do you go?
When do do you go?
When do you go?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லாம் உங்களுக்கு லாக் ஆயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ ஏன் போற?
Why do you go?
நான் முடிஞ்ச அளவு பிக் அண்ட் சூஸ் பண்ணி கவர் பண்ணிடுறேன், உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நான் போனேனா? நான் போனேனா?
Did I go?
Did I go?
Did I go? எவ்வளவு மூவில வரும் did I, did I நான் சொன்னனா, did I tell? பாருங்க என்ன அருமை பாருங்க. Did I go? திருப்பி அந்த இருபத்தி மூணு வார்த்தை தான் சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கிறோம் பாருங்க. நான் எங்க போனேன்? நான் எங்க போனேன்?
Where did I Where did I go?
Where did I go?
Where did I go? All right. நான் எப்படி போனேன்?
How did I go?
Did I go? How did I?
நான் எப்ப போனேன்?
When did I go?
When did I go?
Very good. அந்த ஒவ்வொரு வாட்டி நீங்க ரிவைஸ் பண்றப்ப பவர் இன்க்ரீஸ் ஆகுது பாத்தீங்களா? ரொம்ப நெருக்கமா போறோம். நான் ஏன் போனேன்?
Why did I go?
Why did I go?
எத்தனை வாட்டி லைஃப்ல நம்ம இதை ரெக்ரெட் பண்ணிருப்போம், ஏன்டா போனேங்க பாருங்க. ஆல் ரைட், ஆல் ரைட். நல்லா பாருங்க. நான் போக மாட்டேன். இது வந்து டைப்பிங்ல வந்து தமிழ் தப்பா இருந்தா don't worry, நீங்க சேஞ்ச். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
I will not go.
வா வா. All right. நான் போக மாட்டேனா? நான் போக மாட்டேனா?
Oh,
Will I? Uh,
won't won't I be
Won't I?
ஏய் அப்படின்னு போடலாம், will I not கோன்னு போடலாம்.
will not go.
நாட்டை வெளில எடுத்தா எப்படி அருமையா சொன்னாங்க.
Won't I go கேட்கலாமா sir?
won't.
Won't I go?
Won't I not go?
கையில நாட்டு வராது, இந்த ஓன்ட்லயே நாட்டு இருக்கு.
Sir, sir, sir. Won't I go, sir? Won't I go?
Won't I go இது ரெண்டா உடைச்சிங்கன்னா நாட்டு உள்ள போயிடும். உடைக்காம வெளியில எடுத்தீங்கன்னா வெளில கொண்டு வந்துடும். ரைட்.
நான் எப்படி போவேன்?
How will I go?
How will I go?
Very good. நான் எப்ப போவேன்?
When will I go?
When will I go?
நான் ஏன் போவேன்?
Why why
Why will I
Why did I go?
will I go?
Why will I go?
போய்வில்லை.
Why will I go?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நான் போயிருப்பேனா? நான் போயிருப்பேனா?
Have I gone?
No.
நான் போயிருப்பேனா?
Sir, have I gone?
Will will have I gone?
Will I have gone?
Have gone.
Will I have gone?
Gone.
Will I have gone?
நான் போயிருக்கலாம்,
I may go.
போயிருக்கலாம்.
I, I
I I
I may go.
may have gone. I may have gone.
may I may go.
I may have gone. அருமையா சொன்னாங்க பாருங்க. போய் இருக்கலாம், போய் இருக்கலாம். பாருங்க, இங்க ஆரம்பத்துல இருந்து நீங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நச்சு. நான் போயிருக்கலாமா?
May have gone.
May I may I have gone.
May I have gone.
மே மட்டும் வெளில எடுக்கிறோம், அவ்வளவுதான். நீங்க இது பார்த்துட்டீங்க. நான் போனா நான் போகலாம், நீங்க உங்களுக்கு தெரியும். ஐ மே கோ நல்லா தெரியும். நான் போனாலும் போலாம்னா I might கோன்னு போட்டுங்க. இது பர்சன்டேஜ் அவ்வளவுதான். பாக்கி எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த இதுல நான் பண்ணியிருக்கேன். நீங்க ஷேர் பண்ணி உங்களுக்கு எதெல்லாம் பிளாங்கா இருக்குதோ பாருங்க. நான் போக வேண்டி இருக்கலாம், அடிக்கலாமா? I may have to, I may I may have to.
Have gone. I have to gone. I have to go. I have to go.
நான் கண்டிப்பாக போக வேண்டியிருக்கும்.
I
I must go.
I must have to go.
must have to go.
நான் போய் கொண்டிருக்கலாம். I might
Have to go.
I might have to be going. கொண்ட வருது பாருங்க, கொண்ட வருது பாருங்க.
I might have to be going.
I might have to have to be going. இது எல்லாமே உங்களால பாக்கி எல்லாமே ஓரளவு பண்ணிட முடியும். ஏன்னா நான் போயிருக்க முடிந்தது பாருங்க, அடிங்க.
I may
I could have gone.
I would have gone.
I would have gone.
நான் போயிருக்கலாம்.
I may. Uh, I could have.
I might have gone.
I I
Might have gone.
I may have gone.
might have gone.
I or I may have gone.
இங்க வந்து I might have, நான் போனாலும் போயிருக்கலாம்.
Might have gone.
அவ்வளவுதான்.
போனாலும் போயிருக்கலாம்.
அ- அவ்வளவுதான். ஆல் ரைட், இந்த பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி முடிக்கணும்னு நினைச்சேன் இந்த டாபிக்கை. லாஸ்ட் டென் மினிட்ஸ் இருக்கு. ஆல் ரைட், லாஸ்ட் டென் மினிட்ஸ்ல சில விஷயம் சொல்ல போறேன். நீங்க ஒண்ணும் கிடையாது, இவ்வளவு பார்ட் இருக்கு, நான் இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அனுப்புறேன். மோஸ்ட் ஆஃப் the things நம்ம கவர் பண்ணிட்டோம். ரிவிஷன் நம்ம பண்ணோம். உம், நம்ம வந்து அஹ், ஒரு குயிக்கா நான் சொல்ல வேண்டியது ஒரு விஷயம் தான். நீங்க எந்த கோர்ஸ் வேணாலும் போனா எல்லாம் வேணாலும் பண்ணலாம். உங்க சைட்ல இருந்து ஒரு சின் ஒரு சின்சியாரிட்டி சீரியஸ்னஸ் இருந்தா ஈஸியா கத்துக்கலாம். அது ஒண்ணும் இல்லை. இந்த ஆறு மணி நேரத்துல இந்த பத்து நிமிஷத்தை நீங்களா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ்ல எவ்வளவு கொடுத்துருக்கோம், எவ்வளவு ஒர்க் ஷீட் கொடுத்துருக்கோம். நீங்க பா ஒரு மூணு பேர் நாலு பேர் பயங்கர எந்தோட பண்ணாங்க. அவங்களுக்கு ப்ராபப்ளி கொஞ்சம் பேஸ் இருந்திருக்கலாம். பட் பேஸ் இருக்குதோ இல்லையோ, ஒரு ஆர்வம் இருந்தா மட்டும்தான், உங்களுக்கு தெளிவா ஆர்வம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். நான் அவரை ராஜா அவரை பார்த்துட்டே இருக்கேங்க. அஞ்சு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் நான் பார்த்து நேற்று ஃபுல்லா.